ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படுவோம் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்மைத்தாமே நிதானிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு இந்த காலை பொழுதிலே தம்முடைய பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நமக்கு திருவுளம் பற்றுகிறார். அநேக நேரங்களில் நாம் மற்றுள்ளவர்களை நிதானித்து அறிகிறவர்களாக, மற்றுள்ளவருடைய குறைவுகளை கண்டு அந்த குறைவுகளை மற்றுள்ள வேற யாரிடமாவது பகிர்ந்து கொண்டு அதன் நிமித்தமாக சந்தோஷத்தை மகிழ்ச்சியை அடைகிறவர்கள் இந்த உலகத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காகவே சிலரை ஆண்டவர் படைத்திருப்பாரோ என்கிறதான யோசனையும் தோன்றுகிறது. இதன் நிமித்தமாக அவருடைய வாழ்க்கையிலே ஆனந்தம் அடைகிறார்கள். வாழ்வின் தன்னிலை நிதானிப்போர் எவரும் பிறநிலை நோக்கினோர் அல்ல என்று சொல்லி பார்க்கிறோம். தங்களுடைய வாழ்க்கையை மாத்திரம் நிதானித்து அறிகிறவர்கள் அவர்கள் தங்களையே நிதானித்து வீணான காரியங்களில் அவர்கள் தலையிடாதவர்களாக தங்களை தாமே காயப்படுத்தி கொள்ளவும் அவர்கள் விரும்ப மாட்டார்கள். மற்றுள்ளவர்களால் உதாசீனப்படுத்தி விலக்கி வைக்கப்பட்டவர்களாகவும் அவர்கள் காணப்பட மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான ஓய்வும் இன்றி நேரமில்லாமல் தங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக எப்பொழுதும் பாடுபட்டு கொண்டே இருப்பார்கள். இவர்கள் மற்றுள்ளவர்களை நிதானிப்போர் அல்ல. இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மாத்திரம் நிதானித்தறிகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். மற்றுள்ளவர்களை நிதானிக்கிறவர்கள், மற்றுள்ள குறைவுகளை கண்டு கொள்ளுகிறவர்கள் தங்கள் வாழ்க்கையை இருள்மயமாக்கி கொண்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், இவர்கள் தங்களுக்கு ஏதாகிலும் வேலை இல்லை என்று தான் சொல்லுவார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலரை பார்த்ததான கேட்ட கேள்வி என்னவென்றால், நீங்கள் சும்மா நிற்பது என்ன என்று சொல்லி அவர்கள் சொன்ன பதில், எங்களுக்கு ஒருவரும் வேலை தரவில்லை. அப்படியானால் தோட்டத்தில் போய் வேலை செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கட்டளை கொடுத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று நாம் ஒரு நல்ல தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய வேலையை செய்வதற்கு நேரத்தை பிரயோஜனப்படுத்துவோம். தேவனுடைய வேலை என்று சொன்னால் கடந்து சென்று தேவாலயத்தில் அல்லது எங்கேயாவது பிரசங்கம் செய்வதுதான் வேலை, ஊழியம் செய்வதுதான் வேலை என்று அல்ல. ஒவ்வொரு நாட்களும் தெய்வ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிப்பது கர்த்தர் நமக்கு கொடுத்த தேவனுடைய பணியாயிருக்கிறது. ஒவ்வொரு நாட்களும் தெய்வ சமூகத்தில் அமர்ந்து வேதவசனங்களை தியானிப்பதும் அந்த வார்த்தையை மற்றுள்ளவர்களுக்கு சொல்லுவதும் தேவனுடைய பணியாய் காணப்படுகிறது. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய நேரத்தையும் காலத்தையும் இந்த காரியங்களுக்காக நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் யாரையும் நிதானித்து அறிவதற்கு நமக்கு நேரம் இருக்காது. நம்மை நாமே ஒவ்வொரு நாளும் நிதானிக்கிறதான பொழுது நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற அந்த விசுவாசத்தின் அளவு, அந்த பரிசுத்தத்தின் அளவு என்ன என்பதை நம்ம ஒவ்வொரு நாட்களும் கண்டு உணர்ந்தவர்களாக நம்மை தாமே சரி செய்து கொள்ளுகிறதான பொழுது நம்மை தாமே நாம் நியாயந்திருக்கப்படும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். ஆகையினால் ஒவ்வொரு நாட்களும் நாம் சிந்திப்போம், நாம் செயல்படுவோம். அவருடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கிறது. இதுவும் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக கூடிய ஒரு வழியாய் காணப்படுகிறது. நம்மை நாமே நிதானித்து நாம் அறிவோமானால் நாம் நியாயந்தீர்க்கப்படும். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமுள்ளதாய் காணப்படுகிறதா? அவருக்கு இன்பமாய் நாம் வாழ்கிறோமா? அவருடைய சித்தம் செய்கிறோமா? ஒவ்வொரு நாட்களும் அவருடைய பாதையில் நாம் கடந்து செல்கிறோமா என்பதை நிதானித்து அறிவோமானால் நாம் நியாயந்தீர்க்கப்படுவோம். அப்படி செய்து தேவ சித்தம் செய்வோம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. தம்முடைய வார்த்தையின் மூலமா நீர் எங்களோடு கூட பேசினீர் அப்பா. நாங்கள் ஒவ்வொரு நாட்களும் எங்களை தாமே நாங்கள் நிதானித்து அறிந்து நாங்கள் எங்களுடைய காரியங்களை நாங்கள் சரி செய்து கொள்ள தகப்பன் எங்கள் ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை செய்வீராக. நீர் எங்களுக்கு தந்த வார்த்தையின்படி நாங்கள் வாழ்வதற்கு எங்களுடைய வாழ்க்கையில என்ன குறைவு காணப்படுகிற அந்த குறைவுகளை சரி செய்து கொண்டு சரியான பாதையில உமக்கு பிரியமானபடி உம்முடைய சித்தத்தின்படி வாழ்வதற்கு தகப்பனே யாவருக்கும் நீங்க கிருபை செய்து வழிநடத்தும். தேவ கிருபை யாவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஒவ்வொரு நாட்களும் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து கர்த்தர் வழி நடத்தும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.